Hi friends, welcome to Sakthi Readymades. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஜென்ஸுக்கான செப்பல் கலெக்ஷன்ஸ் தாங்க. யூஸ்வலா எங்க கிட்ட ஜென்ஸுக்கு செப்பல் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிட்டே இருக்குங்க. இன்னைக்கு நான் நியூவா ட்ரெண்டிங்கா வந்த உடனே உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேங்க. எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் ஹோல்சேல் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இப்போ தாங்க ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது நம்ம சக்தி ரெடிமேட்ஸ்ல உடனே கொண்டு வந்துட்டோங்க. ஸோ கண்டிப்பா யாருக்கு தேவைப்பட்டாலும் book பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் ஒன்று பார்த்துடலாம் வாங்க. இது ஜஸ்ட் சாம்பிள் தாங்க காமிச்சிட்டு இருக்கேன். இது போக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நாங்க பிளஸ் சைஸ்லேயே வச்சிருக்கோங்க. பிளஸ் சைஸ்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? லெவன் டுவெல் தேர்ட்டின் தாங்க சொல்றேன். ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா யாருக்கு தேவைப்பட்டாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பப்ஜி மாடல்ஸ் இருக்கு, ஃபிளாட் மாடல் இருக்கு, இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த யுவான் மாடல்ஸ் இருக்கு, படையப்பா செப்பல்ஸ் இருக்கு, எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ் டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குங்க. செப்பல்ஸ் போக பொங்கலுக்கும் நிறைய offers back to back videos வந்துட்டே இருக்கும்போது கண்டிப்பா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Bye, thank you.